உண்மையிலே நீ என்ன இழிவுபடுத்துறேன்னு என்ன பெருமைப்படுத்துற. இந்த இனத்தின் பேரினத்தின் பரத கூட்டத்தில் பிறந்திருக்கக்கூடிய ஒரு பேரினத்தின் பெருமகள் நான். எழுது. மீன் என்பது சாதாரண உணவா? அதே ஞாயிற்றுக்கிழமை மட்டும் சந்தைக்கு போய் வஞ்சிர மீன் நல்லா வட்ட வட்டமாக வாங்கி அதை வறுத்து நல்லா வக்கனையாக தின்கிற உங்களுக்கு அதை பிடித்துக் கொண்டு போகிறவர்கள் உங்களுக்கு மீன்காரியாக தருகிறாங்க, மீன்காரனாக தருகிறார்களா? மீனவர் என்பது பரதவ இனத்தில் செய்யக்கூடிய ஒரு வேலை. அதுல வலையர் இருக்காங்க, நுழையர் இருக்காங்க, சோழியர் இருக்கிறாங்க, வெள்ள நிறைய பேர் அவங்க தொழில் சார்ந்து மரக்கலன்களை ஏற்றியவர்கள் இருக்கிறாங்க. இது மாதிரி அவரவர்கள் செய்த வேலை சார்ந்து கடல் சார்ந்த பணியில் ஈடுபட்டவர்கள் அத்தனை பேருக்கும் பரதவர்கள். எங்களை அப்படி சொல்வதற்கு கூட இந்த பொது சமூகம் பயப்படுகிறது. ஏன்? அரசியல்வாதிகள் அந்த வார்த்தையை பயன்படுத்தாமல் விட்டு விட்டார்கள். இனிமே உங்களை வேண்டி கேட்கிறேன், யாராவது இந்த மீனவர் மாநாடு அப்படின்னு போட்டாங்கன்னா தயவு செஞ்சு போகாதீங்க, போகாதீங்க. பரதவர் மாநாடு என்று போடுங்கள், நாங்கள் வருகிறோம் என்று சொல்லுங்க. ஒரு பெருத்த நிலத்தின் கூட்டத்தை அடக்கி அடக்கி சுருக்கி சுருக்கி அதிகாரமற்ற மக்களாக மாற்றி இந்த நிலைமை கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கிறாங்க. நாங்கள் மத்திய மாநில அரசுகிட்ட ஒண்ணுதான் கேட்கிறோம், எங்க பொழப்ப எங்களை பார்க்க விடுங்க. ஆண்டொன்றுக்கு 70,000 கோடி அந்நிய செலவாணியை ஈட்டு தருகிற ஒரு மக்களை நீங்கள் எப்படி வச்சிருக்கீங்க? தேர்தலுக்கு தேர்தல் என்ன அறிவிக்கிறாங்க தெரியுமா? தடைக்கால நிவாரணம் 6,000-லிருந்து 8,000 ரூபாய், மழைக்கால நிவாரணம் 6,000-லிருந்து 8,000 ரூபாய். யாரு வீட்டு காசு எடுத்து கொடுக்குறாங்க? எதுக்கு 8,000 ரூபாய்? எதுக்கு 6,000 ரூபாய்? குறைஞ்சபட்ச கூலி சட்டம் என்ன சொல்லுதுன்னா, 8 மணி நேரம் வேலை செய்தால் உங்களுக்கு 450 ரூபாயில இருந்து 600 ரூபாய் வரைக்கும் சம்பளம் தரணும். ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் வேலை பார்த்தா. இதுதான் குறைந்தபட்ச கூலி அந்த சட்டம் சொல்லுது. ஆனா உலகத்திலே இரண்டாவது ஆபத்தான தொழில் செய்கிறான் மீனவன், கடலோடி மீனை பிடிக்க போறவன். அப்படி ஆபத்தான தொழில் செய்யக்கூடிய அவர்களுக்கு நீங்க ரொம்ப கூட தர வேணாம். குறைஞ்சபட்ச கூலி சட்டம் சொல்றது ஒரு நாளைக்கு 500 ரூபா வச்சுக்கோங்க. 60 நாள் தடைக்காலம். அப்ப எனக்கு எவ்வளவு வரணும்? 30,000 ரூபாய் வரணும்ல. என்ன கணக்கு 6,000 ரூபாய் 8,000 ரூபாய்? வடிவேல் சொல்லுவார்ல, கழிவறையில் நான் அமர்ந்திருக்கும் போது கன நேரத்தில் உதித்ததுதான் இந்த திட்டம் ஓவியம் வரல. அந்த மாதிரி படுத்து தூங்கி எந்திரிக்கும் போது திடுத்துப்புன்னு 6,000 ரூபாய், திடுத்துப்புன்னு 8,000 ரூபாய் எங்கிருந்து வருது? இது எனக்கான சலுகை அல்ல, மாறாக எனது உரிமை என்று நாம் கேட்டு பேசிருக்கோம். நாம் பேசல. தடைக்காலம் என்று ஒன்று வைக்கிறாங்க. எங்க போய் ஆய்வு பண்ணீங்க? கேட்டா என்ன சொல்றாங்க? மீன்களின் இனப்பெருக்க காலமா? எந்த மீன் விடும் அந்த காலத்துல இனப்பெருக்கம் செய்யுது சொல்லுங்க. ஒரு ஆய்வாளர் குறிப்பு இருக்கா? காணாங்கத்தை எப்ப செனை பிடிச்சிருக்கும்? கார்த்திகை வாழை எப்ப செனை பிடிச்சிருக்கும்? மத்தி எப்ப செனை பிடிச்சிருக்கும்? வஞ்சரம் எப்ப செனை பிடிக்கும்? ஓரா எப்ப செனை பிடிக்கும்? சாலை எப்ப செனை பிடிக்கும்? எந்த ஆய்வாளர்கிட்ட கணக்கெடுப்பு இருக்கு?
இது மாதாந்திர மாதாந்திரமாக ஒவ்வொரு மீன்களுடைய தொகுப்புகள் வாரியாக நடக்கக்கூடிய ஒரு தொடர் நடவடிக்கை. இந்த 2 மாசத்துல மட்டும்தான் தடைக்காலம், மீன்கள் இனப்பெருக்க காலம் என்றால் பாக்கி 10 மாசமும் அந்த மீன்கள் என்ன விரதம் இருக்குமா? சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கா? மீன்கள் இனப்பெருக்கம் செய்யுது செய்யல 10 மாசம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க நீங்க? எனக்கு புரியலையே. கடல்ல போய் என்ன ஆய்வு நடத்துனீங்க? ஒரு ஆய்வுக்கான சான்று இருக்கிறதா உங்கள்கிட்ட? இருக்கா? சரி, எங்களுக்கு தடைக்காலம். கேரள மீனவர்கள் பார்டரை தாண்டி நீ வரக்கூடாது நானும் வரமாட்டேன்ற மாதிரி கேரள மீன் மட்டும் இந்த மாசத்துல முட்டையிடாது. நான் கேரள மீன், நீங்க தான் தமிழ்நாட்டு மீன். நீ எப்ப கருவுறணும்? ஏப்ரல்ல தான் நீ கருவுறணும். எப்ப குஞ்சு பொரிக்கணும்? மேலதான் நீ குஞ்சு பொரிக்கணும். நீ எப்ப விடுவ? நான் எனக்கு 2 மாசம் பிறகு வச்சிருக்காங்க, நான் அப்ப விடுவேன். கேரள மீன் தமிழ்நாட்டு மீன் பேசிக்குமா? உங்க அறிவுல தீய வைக்க, இதுல வைக்கணும் தீய, நம்ம மேல வைக்கப்படாது. புரியுதா? இப்ப எப்படி எல்லாம் நம்மளை சுருக்கி இருக்கிறாங்க பாருங்க. ஒரு அதிகார வர்க்கம் நம்மை நோக்கி செலுத்துகின்ற அத்தனை அதிகாரத்துக்கும் நாம் கட்டுப்பட்டு போயிட்டோம். இதுல இருந்து ஒரு விடுதலை பிறக்க வேண்டும் என்றால் நாம அனைவரும் ஒற்றுமையா நிக்கணும். நமக்கான சலுகை எது, உரிமை எது, அதிகாரம் எது, இவற்றை தெரிந்திருக்கணும். நமக்கான ஆட்சி நிர்வாகம் எது? மீன்வளத்துறை அமைச்சர்கள் மீனவர்களுடைய பிரச்சனை என்றைக்காவது பேசியதுண்டா? சட்டமன்றத்துல, நாடாளுமன்றத்துல அந்த ஒரே ஒரு